நான் உங்கள் Guinness Ravi. இன்று பெண்களுக்கு ஐந்து நாட்களுக்கு மேல் மாதவிலக்கு உதிரப்போக்கு அதிகமாக செய்த சென்றால், தீட்டு அதிகமாக வெளியேறினால் கைகால் விட்டு போன மாதிரி ஆயிரும், உடல் சோர்வு ஆகிவிடும். மாதவிலக்கு எந்த சூழ்நிலையிலும் மூன்று நாட்கள், அதிகபட்சம் ஐந்து நாட்கள் தான் வரணும். அதை தாண்டி வருது அப்படின்னால் கர்ப்பப்பை வாய் விரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஆகவே இந்த கர்ப்பப்பை வாய் விரிந்து ஐந்து நாட்களுக்கு மேல் தீட்டு செல்வதை நிற்க, அதனால் பெண்களுக்கு ஏற்படும் உடல் சோர்வு, உடல் உபாதை, கைகால் விட்டு போவதில் குணமாக வேப்ப மரத்தின் பட்டை ஒரு மூன்று விரல் அளவு, இல்லை பட்டை நம்ம பக்கத்தால் மரம் இருக்குது சார், மரத்தில் நம்ம பட்டை உரிச்சிக்கலான்னா தாராளமாக மூணு விரல் அளவுக்கு எடுத்துக்கணும். அதில் வர கொத்தமல்லி தனியா மூணு ஸ்பூன் கலந்துக்கணும். ரெண்டு டம்ளர் தண்ணீரில் கலக்கணும். அரை டம்ளராக கொதிக்க வைக்கணும். வடிகட்டி காலை, மதியம், இரவு சாப்பாட்டுக்கு முன்பு தொடர்ந்து பனிரெண்டு நாட்கள் குடித்து வந்தால் ஐந்து நாட்களுக்கு மேல் மாதவிலக்கு தீட்டு செல்வது உடனடியாக நிற்கும். அந்த துவர்ப்பு, வேப்பம்பட்டையில் இருக்கிற துவர்ப்பும் கொத்துமல்லி ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய சக்தியும் இணைவதால் ஐந்து நாட்களுக்கு மேல் மாதவிலக்கு செல்வது நிற்கும். ஐயா பக்கத்தால் எங்கள் பக்கத்தால் வேப்ப மரம் இல்லை, என்ன பண்ணலான்னா நாட்டு மருந்து கடையில் வேப்ப மரத்தின் பட்டை பொடின்னு கிடைக்கும். நீங்கள் ஒரு பாக்கெட்டோ ரெண்டு பாக்கெட்டோ வாங்கினீங்கன்னா ஐம்பது கிராம் நினைக்கிறேன் அது பாக்கெட்டு. ஒரு ஒரு பாக்கெட்டோ ரெண்டு பாக்கெட்டோ வாங்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வேப்பம் பட்டை பொடி, மூணு ஸ்பூன் வர கொத்தமல்லி, ரெண்டு டம்ளர் தண்ணியில் கலங்க, அரை டம்ளராக கொதிக்க வைங்க. வடிகட்டி அந்த தண்ணியை காலை, மதியம், இரவு சாப்பாட்டுக்கு முன்பு தொடர்ந்து பனிரெண்டு நாட்கள் குடித்து வந்தால் ஐந்து நாட்களுக்கு மேல் உதிரப்போக்கு மாதவிலக்கு செல்வது நிற்கும். கர்ப்பப்பை பல்கி யூட்ரஸ் என்று கூறுவார்கள். கர்ப்பப்பை வீங்கியிருக்கு என்று அர்த்தம். அது வீக்கம் குணமாகி ஐந்து நாட்களுக்கு மேல் மாதவிலக்கு செல்வது நிற்கும். ஆகவே ஐந்து நாட்களுக்கு மேல் மாதவிலக்கு சென்றால் உடல் உபாதை, உடல் சோர்வு, கைகால் விட்டு பொழுது குணமாக வேப்ப மரத்தின் பட்டை மூன்று விரல் அளவு, இல்லையேல் வேப்ப மரத்தின் பட்டை பொடி ஒரு ஸ்பூன், மூணு ஸ்பூன் தனியா அதாவது கொத்தமல்லி விதை இரண்டு டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வைத்து வடிகட்டி காலை மதியம் இரவு அந்தந்த டைமில் தான் பண்ணணும், ஃப்ரெஷ்ஷாக பண்ணணும். பண்ண பண்ண உங்களுக்கு, ஏன்னா காலையில் பண்ணிட்டு மத்தியானம் சாயந்தரம் வரைக்கும் வச்சு குடிக்கக்கூடாது. அப்பப்போ பண்ணுனா அந்த இளஞ்சூட்டில் குடிக்கிறப்போ இன்னும் மருந்து துரிதமாக வேலை செய்யும். ஆகவே வேப்பம்பட்டை பொடி இல்லாட்டி வேப்பம்பட்டை மூன்று விரல் அளவு பொடி என்றால் வேப்ப மரத்தின் பட்டை பொடி என்றால் ஒரு ஸ்பூன் ரெண்டு டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வைத்து வடிகட்டி காலை மதியம் இரவு தொடர்ந்து பன்னிரெண்டு நாட்கள் குடித்து வந்தால் ஐந்து நாட்களுக்கு மேல் உதிரப்போக்கு செல்வது நிற்கும், மாத விளக்கு சீராகும். அடுத்த முறை மாத விளக்கு ஐந்து நாட்களுக்கு மேல் செல்லாமல் தடுக்கும். ஆகவே நமது இந்த எளிய வீட்டு வைத்திய முறைகள் பயன்படுத்தி பெண்கள் தன்னுடைய மாதவிலக்கு காலங்களில் அதிகமாக உதிரப்போக்கு சென்றால் இந்த வேப்பம்பட்டையும் மல்லியும் கொதிக்க வச்சு குடித்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பேணி காக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நாம Guinness ரவிங்கிற யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுக்கிறோம், உங்களுக்கு தெரியும். இந்த கடந்த ரெண்டு வாரமாக நம்மளால் போட முடியல வேலைப்பளுவின் காரணமாக. இனிமேல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நமது மீண்டும் வீட்டு இருக்கின்ற பொருட்களை வைத்து எந்த நோயும் குணப்படுத்தக்கூடிய சக்திகள் இருக்கு என்பதை ஒவ்வொரு நோய்களுக்கும் நமது வீட்டில் இருக்கிற பொருள்களை கொண்டு குணப்படுத்தக்கூடிய மருத்துவ முறைகளை, நோய்கள் குணமாகும் முறைகளை உங்களுக்கு மீண்டும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நமது வீடியோ வெளிவரும். பார்க்கின்ற அத்தனை பேரும் நமது Guinness ரவிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து மகிழ்ந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் Guinness Ravi.